என் அன்பு குழந்தையே, நான் உன் வராஹிஅம்மன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிள்ளைகளையும் காப்பாற்ற உன் வீட்டு வாசலில் உள்ள துஷ்ட சக்தியை அழிக்க நான் காவலாய் நிற்கிறேன். என்னை உன் வீட்டுக்குள் கூப்பிடு. உன் வீட்டில் உள்ள துஷ்ட சக்தியை அழிக்கப் போகிறேன். உன் வீட்டில் ஒரு துஷ்ட சக்தி உள்ளது. அது யார் என்று உனக்கு தெரியுமா? உன் நெருங்கிய உறவு அது யார் என்று என்னுடன் சொல்லு. நான் அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். என் இடம் சொல்லு செல்லமே. இந்த வழிகாட்டுதல்களை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் என்னை நினைத்து இந்த செய்திகளில் ஏதாவது ஒன்றை நினைவுபடுத்திக் கொள். அந்த நாள் முழுக்க அதை பின்பற்ற முயற்சி செய். இவ்வாறு சிறிது சிறிதாக உன் வாழ்க்கையில் மாற்றங்களைக் கொண்டு வந்தால் உன் குடும்பமே மாறுபடும். நீ இந்த பாதையில் நடக்கும்போது சில நேரங்களில் சோர்வடையலாம், சில நேரங்களில் மனம் தளரலாம். அந்த நேரங்களில் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். நான் உனக்கு புதிய சக்தியை தருவேன், புதிய நம்பிக்கையை தருவேன். உன் வெற்றி நிச்சயம் என் குழந்தையே. குழந்தையே, இப்போது நான் உனக்கு வேறு சில அத்தியாவசியமான விஷயங்களைச் சொல்கிறேன். உன் குடும்பத்தில் பெண்களின் நிலைமையைப் பற்றி நீ அடிக்கடி கவலைப்படுகிறாய். மாமியார் மருமகள் உறவுகள், சகோதரிகளிடையேயான போட்டிகள், பெண்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மனப்பான்மை இவையெல்லாம் உன்னை வேதனைப்படுத்துகின்றன. பிள்ளாயே, பெண்களே ஒரு குடும்பத்தின் அடித்தளம். அவர்களின் மகிழ்ச்சியே குடும்பத்தின் மகிழ்ச்சி. உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்ணையும் ஒரு தேவியாகப் பார். அவர்கள் தாய்மையின் சொரூபம், அன்பின் உருவம், பொறுமையின் மூர்த்தி. அவர்களின் கருத்துக்களை மதி, அவர்களின் தேவைகளை புரிந்து கொள், அவர்களின் கனவுகளுக்கு ஆதரவாக இரு. ஒரு குடும்பத்தில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த குடும்பம் லட்சுமி கடாட்சத்தால் வளம் பெறும். உன் குடும்பத்தில் மாமியார் மருமகள் பிரச்சனைகள் இருந்தால் இருவரின் நிலைமையையும் புரிந்து கொள். மாமியார் தன் மகனைப் பற்றிய அக்கறையால் சில நேரங்களில் அதிகமாக தலையிடுவார். மருமகள் தன் சுதந்திரத்தையும் மரியாதையையும் விரும்புவாள். இருவருக்கும் இடையே ஒரு சமநிலையை உருவாக்க உதவு. மாமியாருக்கு மருமகளின் நல்ல குணங்களைக் காட்டு, மருமகளுக்கு மாமியாரின் அன்பையும் அனுபவத்தையும் உணர்த்து. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளின் கல்வி முறையைப் பற்றி நீ கவலைப்படுகிறாய். இன்றைய கல்வி முறை மிகவும் போட்டி நிறைந்தது. குழந்தைகள் மீது படிப்பிற்காக அதிக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அவர்களின் குழந்தை பருவம் பாடப்புத்தகங்களுக்குள் சிக்கித் தவிக்கிறது. இது குழந்தைகளின் உடல் மற்றும் மன வளர்ச்சியை பாதிக்கிறது. குழந்தைகளுக்கு கல்வியுடன் கலை, விளையாட்டு, இயற்கையுடன் பழகுதல், ஆன்மீக மதிப்புகள் இவற்றையும் கற்றுக்கொடு. அவர்களின் திறமைகளை கண்டறிந்து அவற்றை வளர்க்க உதவு. ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமானவர். அவர்களை ஒருவருடன் ஒருவரை ஒப்பிடாதே. அவர்களின் சொந்த வேகத்தில் வளர அனுமதி. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் பணம் மற்றும் சொத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் பிரச்சினைகள் எழும். பெற்றோர்களின் சொத்துக்களை எப்படி பகிர்வது, யார் யாருக்கு என்ன கொடுப்பது, பராமரிப்பு பொறுப்புகளை எப்படி பகிர்ந்து கொள்வது இவற்றை பற்றி மோதல்கள் நடக்கும். இந்த விஷயங்களில் நீதியாக நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். சொத்து பகிர்வில் எல்லோரின் தேவைகளையும் பங்களிப்புகளையும் கருத்தில் கொள். யார் பெற்றோர்களை கவனித்துக் கொண்டார்கள், யாருக்கு அதிக தேவை இருக்கிறது, யார் எவ்வளவு உதவி செய்திருக்கிறார்கள், இவற்றையெல்லாம் நியாயமாக பரிசீலி. பணத்தை விட உறவுகள் முக்கியம் என்பதை எல்லோருக்கும் நினைவூட்டு.
சொத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்படும், ஆனால் உறவுகள் பிரிந்து போனால் அதை மீண்டும் சேர்ப்பது கஷ்டம். பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில பேர் மிகவும் கோபக்காரர்களாக இருப்பார்கள். சிறிய விஷயங்களுக்கும் அவர்கள் கோபப்படுவார்கள், உரத்த குரலில் பேசுவார்கள், சில நேரங்களில் வன்முறையில் ஈடுபடுவார்கள். இந்த கோபம் குடும்பத்தின் அமைதியை கெடுக்கும், குழந்தைகளை பயமுறுத்தும், மற்றவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். கோபக்காரர்களிடம் பொறுமையுடன் நடந்து கொள். அவர்களின் கோபத்திற்கு கோபத்தால் பதிலடி கொடுக்காதே. அவர்களின் கோபத்தின் பின்னணியை புரிந்து கொள்ள முயற்சி செய். பெரும்பாலும் கோபம் என்பது வேறு ஏதேனும் வலியின் வெளிப்பாடு. அவர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும் வழிகளை காட்டு. தியானம், பிரார்த்தனை, உடற்பயிற்சி, கலை நடவடிக்கைகள் இவற்றில் ஈடுபடுத்து. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் அதிக அக்கறையும் சில நேரங்களில் அக்கறையின்மையும் பிரச்சினைகளை உருவாக்கும். சில பேர் மற்றவர்களின் விஷயங்களில் அதிகமாக தலையிடுவார்கள், அவர்களின் தனிப்பட்ட உரிமைகளை மீறுவார்கள். சில பேர் மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் தங்களின் வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்துவார்கள். இரண்டு நிலைமைகளும் சரியானவை அல்ல. அக்கறை காட்டுவதும் சுதந்திரம் கொடுப்பதும் இடையே ஒரு சமநிலையை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையில் அவசியமான அளவுக்கு மட்டும் தலையிடு. அவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது உதவு. ஆனால் அவர்களின் முடிவுகளை அவர்களே எடுக்க அனுமதி. சரியான நேரத்தில் சரியான அளவு அக்கறை காட்டு. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் டிஜிட்டல் சாதனங்களில் அதிக நேரம் செலவிடுவதைப் பற்றி நீ கவலைப்படுகிறாய். கணினி, செல்லிடத் துணை பெட்டி, மாய்க்காட்சி பேழைகள் இவற்றில் அவர்கள் மூழ்கியிருக்கிறார்கள். இது அவர்களின் உடல் நலத்தையும் மன வளர்ச்சியையும் சமூக உறவுகளையும் பாதிக்கிறது. குழந்தைகளுக்கு மாற்று செயல்பாடுகளை கொடு. வெளியில் விளையாட அனுமதி, கலை செயல்பாடுகளில் ஈடுபடுத்து, புத்தகம் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து, குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடவை. இந்த சாதனங்களின் பயன்பாட்டிற்கு நேர எல்லை வைத்து அதை கடைபிடிக்கவை. குழந்தைகளுக்கு உண்மையான உலகின் அழகையும் மகிழ்ச்சியையும் காட்டு. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில பேர் அதிக கடன்களில் சிக்கியிருக்கலாம். அவர்கள் தங்களின் வருமானத்தை விட அதிகமாக செலவு செய்திருக்கலாம், தவறான முதலீடுகள் செய்திருக்கலாம், அல்லது எதிர்பாராத செலவுகள் வந்திருக்கலாம். இந்த கடன் பிரச்சினைகள் குடும்பத்தின் மன அமைதியை கெடுக்கும், உறவுகளில் பிரச்சினைகளை உருவாக்கும். கடன்களை திருப்பிச் செலுத்த ஒரு நடைமுறையான திட்டத்தை உருவாக்கு. அனாவசிய செலவுகளை குறை, வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை தேடு. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பிரச்சினையை தீர்க்க முயற்சி செய். கடன் என்பது ஒரு தற்காலிக பிரச்சினை. சரியான திட்டமிடலும் ஒருங்கிணைந்த முயற்சியும் இருந்தால் இதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். பிள்ளாயே, உன் குடும்பத்தில் பெண்களின் பாதுகாப்பு ஒரு முக்கிய அம்சம். பெண்கள் வெளியே செல்லும் போது, தாமதமாக வீடு திரும்பும் போது, தனியாக பயணம் செய்யும் போது அவர்களின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறாய். இன்றைய சமுதாயத்தில் இந்த கவலைகள் நியாயமானவை.
பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சிகளை கற்றுக்கொடு. அவர்கள் எப்போதும் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருக்கவை. பாதுகாப்பான போக்குவரத்து வசதிகளை ஏற்பாடு செய். அவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தாமல் பாதுகாப்பை உறுதி செய். பெண்களும் தங்களின் பாதுகாப்பை பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குழந்தையே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் நோய்களைப் பற்றிய அச்சம் அதிகமாக இருக்கும். சில நோய்கள் பரம்பரையாக வரலாம். சில நோய்கள் வயதானவர்களை பாதிக்கலாம். சில நோய்கள் தற்காலிகமானவையாக இருக்கலாம். இந்த நோய்களைப் பற்றிய அச்சம் குடும்ப உறுப்பினர்களின் மன அமைதியை கெடுக்கும். நோய்களைப் பற்றிய சரியான விழிப்புணர்வை வளர்த்துக்கொள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடு. ஆனால் அதிக கவலைப்படாதே. சரியான நேரத்தில் மருத்துவ பரிசோதனைகளை செய். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்று. நோய் வந்தால் அதை எதிர்கொள்ளும் மனபலத்தையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள். இறைவனின் அருளும் மருத்துவ அறிவியலும் சேர்ந்து எந்த நோயையும் குணப்படுத்த முடியும். பிள்ளாயே, உன் குடும்பத்தில் உள்ள திருமணமான ஜோடிகள் அவர்களின் உறவுகளில் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது நீ ஒரு ஆலோசகராக செயல்பட வேண்டியிருக்கும். கணவன் மனைவி இடையேயான தவறான புரிதல்கள், எதிர்பார்ப்புகளின் வேறுபாடுகள், குடும்பப் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளுவதில் உள்ள சிக்கல்கள் இவற்றை தீர்க்க உதவ வேண்டும். திருமண உறவுகளில் தலையிடும் போது மிகுந்த விவேகத்துடன் செயல்படு. இருவரின் பக்கத்தையும் கேட்காமல் யாருக்கும் ஆதரவு கொடுக்காதே. அவர்களின் உறவை காப்பாற்றுவதே முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் திறனை கற்றுக்கொடு. சிறிய பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் தீர்க்கும் வழிகளை காட்டு. குழந்தையே, உன் குடும்பத்தில் கல்வி முறையை பற்றி வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும். சில பேர் பாரம்பரிய கல்வி முறையை விரும்புவார்கள். சில பேர் நவீன கல்வி முறையை தேர்ந்தெடுப்பார்கள். மொழி கல்வியை பற்றியும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும். இந்த கருத்து வேறுபாடுகள் குழந்தைகளின் கல்விக்கு பாதிப்பை உருவாக்கலாம். குழந்தைகளின் எதிர்காலத்தையும் அவர்களின் ஆர்வங்களையும் கருத்தில் கொண்டு கல்வி முறையை தேர்ந்தெடு. பாரம்பரிய அறிவும் நவீன அறிவும் இரண்டும் முக்கியம். குழந்தைகளுக்கு தாய்மொழியின் அடிப்படையையும் கற்றுக் கொடுத்து உலக மொழிகளின் அறிவையும் பெறவை. அவர்களின் திறமைகளுக்கு ஏற்ற கல்வி முறையை தேர்ந்தெடு. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் ஆன்மீக வளர்ச்சியும் பொருள் வளர்ச்சியும் சமநிலையில் இருக்க வேண்டும். மிக அதிக ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பொருள் வளர்ச்சியை புறக்கணிக்கக் கூடாது. அதே நேரத்தில் மிக அதிக பொருள் நாட்டத்தால் ஆன்மீக வளர்ச்சியை மறக்கவும் கூடாது. இரண்டுக்குமிடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை பராமரி. ஆன்மீக நடவடிக்கைகள் மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பொருள் வளர்ச்சி உடல் வளர்ச்சிக்கும் சமூக நலனுக்கும் தேவையானது. இரண்டையும் சரியான அளவில் கொண்டிருக்கும் குடும்பம் நிறைவான வாழ்க்கையை வாழும். ஆன்மீக மதிப்புகளுடன் பொருள் வளர்ச்சியை தேடினால் அந்த வளர்ச்சி நிரந்தரமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். குழந்தையே, உன் குடும்பத்தில் பண்டிகைகளையும் சமய நிகழ்வுகளையும் கொண்டாடும் முறையில் வேறுபாடுகள் இருக்கலாம். சில பேர் மிகவும் விமர்சையாக கொண்டாட விரும்புவார்கள். சில பேர் எளிமையாக கொண்டாட விரும்புவார்கள். சில பேர் பாரம்பரிய முறைகளை பின்பற்ற விரும்புவார்கள். சில பேர் நவீன முறைகளை தேர்ந்தெடுப்பார்கள்.
கொண்டாட்டங்களின் அடிப்படை நோக்கம் குடும்ப ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் வளர்ப்பது என்பதை நினைவில் வைத்துக்கொள். எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பதை விட எவ்வளவு அன்புடன் கொண்டாடுகிறோம் என்பது முக்கியம். எல்லோரும் சேர்ந்து மகிழும் வகையில் கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய். பாரம்பரிய மதிப்புகளையும் காத்து நவீன சூழலுக்கும் ஏற்ற வகையில் கொண்டாடு. என் அன்பு பிள்ளையே, இந்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்குச் சொன்னது உன் குடும்ப வாழ்க்கையை மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்றுவதற்காக. இவையெல்லாம் ஒரே நாளில் சாத்தியமாகாது. நீண்ட காலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டியவை. முக்கியமானது உன் மனதில் இருக்கும் அன்பு மற்றும் நல்ல நோக்கம். இவை இருந்தால் மற்ற எல்லாம் மெல்ல மெல்ல சரியாகிவிடும். உன் குடும்பத்தில் நீ காட்டும் ஒவ்வொரு அன்பான செயலும், ஒவ்வொரு பொறுமையான வார்த்தையும், ஒவ்வொரு மன்னிக்கும் சைகையும் உன் குடும்பத்தின் ஆன்மீக வளர்ச்சிக்கு பங்களிக்கும். நீ மாறும்போது உன்னைச் சுற்றி இருப்பவர்களும் மாறுவார்கள். இந்த மாற்றம் நேரடியாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது நிச்சயம் நடக்கும். நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். வயதானவர்களின் பராமரிப்பு ஒரு பெரிய சவால். அவர்களின் உடல்நலக் குறைவுகள், நினைவாற்றல் குறைபாடுகள், மன அழுத்தம் இவற்றை கையாள்வது கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிள்ளாயே, வயதானவர்களை கவனிப்பது நம் கடமை மட்டுமல்ல, நம் பாக்கியமும் கூட. அவர்களின் ஆசிகள் நம் வாழ்க்கையை வளம்படுத்தும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியான கவனிப்புடன் மன ரீதியான அன்பையும் கொடு. அவர்களோடு நேரம் செலவிடு. அவர்களின் கதைகளைக் கேள். அவர்களின் ஞானத்தைப் பெறு. அவர்கள் தங்களை பயனற்றவர்களாக உணராமல் பார்த்துக்கொள். அவர்களின் அனுபவங்களை மதித்து அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள். அவர்களின் இறுதி நாட்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க உதவு. உன் குடும்பத்தில் சில நேரங்களில் பணம் சம்பந்தமான மோசடிகள் நடக்கலாம். யாரேனும் குடும்ப உறுப்பினர் மற்றவர்களை ஏமாற்றியிருக்கலாம் அல்லது வெளியாட்கள் உன் குடும்ப உறுப்பினர்களை ஏமாற்றியிருக்கலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் குடும்பத்தில் பெரிய சலசலப்பை உருவாக்கும். இந்த நேரங்களில் நீ மிகுந்த சமநிலையுடன் செயல்பட வேண்டும். முதலில் உண்மையை கண்டறிய முயற்சி செய். யாரையும் தீர்ப்பு வழங்காமல் எல்லா தரப்பினரின் கருத்துக்களையும் கேள். தவறு செய்தவர்களை தண்டிக்க நினைக்காமல் அவர்களுக்கு மாற்றத்திற்கான வாய்ப்புகளை கொடு. ஏமாற்றப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கொடுத்து அவர்களின் இழப்புகளை ஈடு செய்ய முயற்சி செய். பணத்தை விட உறவுகள் முக்கியம் என்பதை எல்லோருக்கும் உணர்த்து. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில பேர் மதுப்பழக்கம், புகைப்பழக்கம், சூதாட்டம் போன்ற கெட்ட பழக்கங்களில் சிக்கியிருக்கலாம். இந்த பழக்கங்கள் அவர்களின் உடல் நலத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கெடுக்கும், குடும்ப நிதி நிலைமையையும் பாதிக்கும். இவர்களை எப்படி கையாள்வது என்று நீ குழப்பத்தில் இருக்கிறாய். இந்த பழக்கங்களில் சிக்கியவர்களை கண்டித்து பயனில்லை. அவர்களுக்கு நல்ல மாற்று செயல்பாடுகளை காட்டு. அவர்களின் நேரத்தை நல்ல விஷயங்களில் செலவழிக்க உதவு. அவர்களுக்கு மன ஆதரவு கொடு. அவர்களின் பிரச்சினைகளை கேட்டு புரிந்துகொள். தேவைப்பட்டால் மருத்துவ உதவியை பெறு. அவர்கள் மாற விரும்பும் வரை பொறுமையுடன் காத்திரு. குழந்தையே, உன் குடும்பத்தில் ஆண்களின் ஆதிக்க மனப்பான்மை சில நேரங்களில் பிரச்சினைகளை உருவாக்கும். ஆண்கள் முடிவுகளை மட்டும் எடுப்பார்கள், பெண்களின் கருத்துக்களை பொருட்படுத்த மாட்டார்கள். வீட்டு வேலைகளை பெண்களின் பொறுப்பாக மட்டும் கருதுவார்கள். இது குடும்பத்தில் அமைதியின்மையை உருவாக்கும். ஆண்களுக்கு சமத்துவ மனப்பான்மையை கற்றுக்கொடு. குடும்ப முடிவுகளில் பெண்களையும் சேர்த்துக்கொள்ளவை.
வீட்டு வேலைகளில் ஆண்களும் பங்கெடுக்க ஊக்குவி. பெண்களின் கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்ற ஆண்கள் உதவ வேண்டும். ஒரு குடும்பம் சமத்துவத்தின் அடிப்படையில் நடந்தால் அதில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் சாதி, மத, மொழி அடிப்படையிலான பிரச்சினைகள் எழலாம். திருமண உறவுகளில் இந்த விஷயங்கள் பெரிய தடைகளாக மாறலாம். நட்பு உறவுகளிலும் இவை சிக்கல்களை உருவாக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சினைகள் குடும்பத்தை பிளவுபடுத்தும். எல்லா மனிதர்களும் ஒரே இறைவனின் படைப்பு என்பதை உன் குடும்பத்தினருக்கு உணர்த்து. சாதி, மதம், மொழி இவையெல்லாம் மனிதர்கள் உருவாக்கிய பிரிவினைகள். அன்பு, கருணை, நேர்மை, இரக்கம் இவையே ஒரு மனிதனின் உண்மையான குணங்கள். இந்த குணங்கள் இருக்கும் எந்த மனிதரையும் உன் குடும்பத்தில் வரவேற்று ஏற்றுக்கொள். குழந்தையே, உன் குடும்பத்தில் தலைமுறை இடைவெளி என்பது ஒரு பெரிய சவால். பழைய தலைமுறையினரின் சிந்தனைகளும் புதிய தலைமுறையினரின் சிந்தனைகளும் மிகவும் வேறுபட்டவை. பழைய தலைமுறையினர் மரபுகளை மதிக்கிறார்கள். புதிய தலைமுறையினர் மாற்றங்களை விரும்புகிறார்கள். இந்த வேறுபாடுகள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகளை உருவாக்கும். இரு தலைமுறையினருக்குமிடையே ஒரு பாலமாக நீ செயல்பட வேண்டும். பழைய தலைமுறையினருக்கு புதிய தலைமுறையினரின் நவீன சிந்தனைகளின் நல்ல பக்கங்களைக் காட்டு. புதிய தலைமுறையினருக்கு பழைய மரபுகளின் அறிவியல் பூர்வமான அடிப்படைகளையும் நல்ல அம்சங்களையும் விளக்கு. இரு வகையினரும் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்ள ஊக்குவி. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் குழந்தைகளுக்கு தவறான நண்பர்கள் சேர்ந்து விடுவார்கள். இந்த நண்பர்களின் தாக்கத்தால் குழந்தைகள் தவறான பாதையில் செல்ல ஆரம்பிப்பார்கள். பெற்றோர்கள் இதை பற்றி கவலைப்பட்டு குழந்தைகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பார்கள். இது குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே மோதலை உருவாக்கும். குழந்தைகளுடன் நேரம் செலவிட்டு அவர்களின் நண்பர்களைப் பற்றி தெரிந்து கொள். அவர்களின் நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து வரச் சொல்லி அவர்களைப் பற்றி நீயும் அறிந்து கொள். நல்ல நண்பர்களை ஊக்குவி, தவறான நண்பர்களின் தாக்கத்திலிருந்து காப்பாற்று. குழந்தைகளுக்கு நல்ல மற்றும் கெட்ட நண்பர்களை அடையாளம் காணும் திறனை கற்றுக்கொடு. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில பேர் அதிக ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை விரைவாக அடைய விரும்புவார்கள். இது சாத்தியமாகாத போது அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். சில நேரங்களில் தவறான வழிகளை தேடுவார்கள். இவர்களை எப்படி கையாள்வது என்பது ஒரு சவால். இவர்களுக்கு பொறுமையை கற்றுக்கொடு. வெற்றி என்பது ஒரு நாளில் வருவது அல்ல, நீண்ட முயற்சியின் பலன் என்பதை உணர்த்து. அவர்களின் ஆசைகளை குறைக்கச் சொல்லாமல் அவற்றை அடைவதற்கான சரியான வழிகளைக் காட்டு. அவர்களின் திறமைகளை வளர்க்க உதவு. தோல்விகளை எதிர்கொள்ளும் மனபலத்தைக் கொடு. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில பேர் மிகவும் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் நன்மையை மட்டுமே நினைப்பார்கள். மற்றவர்களின் நலனை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். குடும்ப சொத்துக்களை, வாய்ப்புகளை, வளங்களை தங்களுக்கு மட்டும் வைத்துக்கொள்ள முயற்சிப்பார்கள். இது குடும்பத்தில் பிளவுகளை உருவாக்கும்.
இவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மையை கற்றுக்கொடு. ஒருவரின் வெற்றி மற்றவர்களின் தோல்வியில் இருக்க வேண்டியதில்லை என்பதை உணர்த்து. எல்லோரும் வளர்ந்தால்தான் குடும்பமே வளரும் என்பதை புரியவை. பகிர்ந்து கொள்ளும்போது மகிழ்ச்சி பெருகும், சுயநலத்தால் தனிமை பெருகும் என்பதை உணர்த்து. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் குடும்ப மானத்தை பற்றிய அதிக கவலை இருக்கும். சமுதாயத்தில் நமக்கு என்ன கருத்து இருக்கிறது, மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அதிக கவலைப்படுவார்கள். இந்த கவலை சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும், அவர்களின் மகிழ்ச்சியை கெடுக்கும். குடும்பமானம் முக்கியம், ஆனால் அது மற்றவர்களின் கருத்துக்களால் அல்ல, நம் செயல்களால் வர வேண்டும். நல்ல குணங்கள், நேர்மை, அன்பு, இரக்கம் இவற்றால் கிடைக்கும் மானமே நிரந்தரமானது. மற்றவர்களை மகிழ்விக்க நம் குடும்ப உறுப்பினர்களை துன்புறுத்தக்கூடாது. உண்மையான மானம் குடும்பத்தின் ஒற்றுமையிலும் மகிழ்ச்சியிலும் இருக்கிறது. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில பேர் மிகவும் பேசாமல் இருப்பவர்களாக இருக்கலாம். அவர்கள் தங்கள் மனதில் இருக்கும் விஷயங்களைச் சொல்வதில்லை, தங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வதில்லை, மற்றவர்களுடன் அதிகம் பழகுவதில்லை. இவர்கள் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது அவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். இவர்களை வெளியே வர ஊக்குவி, அவர்களுடன் நேரம் செலவிடு, அவர்களின் ஆர்வங்களைப் பற்றி தெரிந்து கொள், அவர்களை குடும்ப செயல்பாடுகளில் ஈடுபடுத்து, அவர்களின் கருத்துக்களை கேட்டு அவற்றை மதித்து ஏற்றுக்கொள். மெல்ல மெல்ல அவர்கள் திறந்து பேச ஆரம்பிப்பார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடு. குழந்தையே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் பழைய காயங்கள் குணமாகாமல் இருக்கும். வருடங்களுக்கு முன்பு நடந்த சண்டைகள், தவறான புரிதல்கள், நம்பிக்கை துரோகங்கள் இவற்றின் வலி இன்னும் மனதில் இருக்கும். இந்த காயங்கள் குடும்பத்தில் நிரந்தர பிளவுகளை உருவாக்கும். இவற்றை எப்படி குணப்படுத்துவது என்பது ஒரு பெரிய சவால். பழைய காயங்களை குணப்படுத்த முதலில் மன்னிப்பு தேவை. தவறு செய்தவர்கள் உண்மையான மனப்பூர்வமான மன்னிப்பு கேட்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை அடைய வேண்டும். இது நேரமெடுக்கும் செயல். நீ இந்த செயல்முறையில் ஒரு மத்தியஸ்தராக செயல்பட வேண்டும். பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சில நேரங்களில் வெளியாட்களின் தலையீடு பிரச்சனைகளை அதிகரிக்கும். நண்பர்கள், அயலவர்கள், உறவினர்கள் குடும்ப விஷயங்களில் கருத்து சொல்வார்கள், ஆலோசனைகள் கொடுப்பார்கள். சில நேரங்களில் இவை நல்ல நோக்கத்துடன் இருக்கும், சில நேரங்களில் தவறான நோக்கத்துடன் இருக்கும். இந்த வெளியார் தலையீடுகள் குடும்ப உறுப்பினர்களிடையே மேலும் சிக்கல்களை உருவாக்கும். குடும்ப விஷயங்களை குடும்பத்திற்குள்ளேயே தீர்த்து கொள்ள முயற்சி செய். வெளியாட்களின் ஆலோசனைகளை கேட்கலாம், ஆனால் அவற்றை அப்படியே பின்பற்ற வேண்டியதில்லை. உன் குடும்பத்தின் சூழ்நிலைகளையும் தேவைகளையும் நீதான் நன்றாக அறிவாய். வெளியாட்கள் உன் குடும்ப விஷயங்களில் அதிகமாக தலையிட அனுமதிக்காதே. குழந்தையே, உன் குடும்பத்திலே என் அன்பு குழந்தையே, நான் உன் வராஹிஅம்மன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் வேதனையையும் குடும்ப உறவுகளால் ஏற்படும் துன்பங்களையும் நான் அறிவேன். உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரை என் திருக்கரங்களால் துடைக்க விரும்புகிறேன். குழந்தையே, உன் துயரங்கள் என் இதயத்தையும் பாதிக்கின்றன. உன் பிரார்த்தனைகள் என் காதுகளை எட்டியிருக்கின்றன.
நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் பிரச்சினைகளுக்கு தீர்வு தருவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளாயே, குடும்பம் என்பது கர்மயோகத்தின் ஒரு பகுதி. ஒவ்வொரு உறவும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக அமைக்கப்பட்ட பாடம். சில நேரங்களில் இந்த பாடங்கள் கடினமாக இருக்கும், சில நேரங்களில் வலி தரும். ஆனால் நீ நினைவில் வைத்துக்கொள், ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமைப்படுத்த வந்திருக்கிறது. உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் உன் கர்ம வட்டத்தின் ஒரு பகுதி. அவர்களோடு நீ பகிர்ந்து கொள்ளும் அனுபவங்கள் உன் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் அக்னி. நீ எதிர்கொள்ளும் கோபம், வெறுப்பு, ஏமாற்றம் இவையெல்லாம் உன் மனதின் எதிர்வினைகள். ஆனால் உன் உண்மையான தன்மை இவற்றை தாண்டியது. நீ தூய்மையான ஆன்மா, அன்பின் சொரூபம். உன் உறவுகள் உன்னை வலிப்படுத்தும் போது அது உன் உண்மையான தன்மையை மறைக்கும் மாயையின் வேலை. நீ இந்த மாயையை கடந்து உன் உள்ளாண்மையை அடைய வேண்டும். பிள்ளாயே, உன் பெற்றோர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருந்துகிறாய். அவர்களின் எதிர்பார்ப்புகள் உன் மீது சுமையாக இருக்கின்றன என்று சொல்கிறாய். ஆனால் நீ அறிந்து கொள், அவர்களும் அவர்களின் கர்மத்தின் பயணத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் அச்சங்கள், கவலைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் அவர்களின் பழைய அனுபவங்களின் பிரதிபலிப்பு. அவர்கள் உன்னை நேசிக்கிறார்கள், ஆனால் அவர்களின் அன்பு சில நேரங்களில் பயத்தின் உருவத்தில் வெளிப்படுகிறது. உன் சகோதர சகோதரிகளோடு ஏற்படும் மனஸ்தாபங்கள் உன்னை வேதனைப்படுத்துகின்றன என்பதை நான் அறிவேன். அவர்களோடு நீ பகிர்ந்து கொண்ட குழந்தை பருவ நினைவுகள் இன்று கசப்பாக மாறியிருக்கின்றன. போட்டி, பொறாமை, தவறான புரிதல்கள் உங்களிடையே சுவர்களை எழுப்பியிருக்கின்றன. ஆனால் குழந்தையே, இந்த சுவர்கள் நிரந்தரமல்ல. அன்பு எல்லா சுவர்களையும் இடித்துவிடும். நீ முதலில் உன் இதயத்திலிருந்து கோபத்தையும் வெறுப்பையும் நீக்க வேண்டும். உன் மனைவி அல்லது கணவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருந்துகிறாய். திருமண வாழ்க்கையில் ஏற்படும் சச்சரவுகள் உன் அமைதியை கெடுக்கின்றன. பிள்ளாயே, திருமணம் என்பது இரண்டு ஆன்மாக்களின் ஒன்றிணைவு. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய கர்ம பலன்களுடன் வருகிறது. உங்கள் இருவரின் கர்மங்களும் ஒன்றாக கலந்து ஒரு புதிய பயணத்தை உருவாக்குகின்றன. இந்த பயணத்தில் சவால்கள் இருக்கும், ஆனால் அவை உங்கள் இருவரையும் வளர்க்கும். உன் குழந்தைகள் உன் வார்த்தைகளை கேட்கவில்லை என்று நீ கவலைப்படுகிறாய். அவர்களின் நடவடிக்கைகள் உன் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக இருக்கின்றன. ஆனால் பிள்ளாயே, குழந்தைகள் என்பவர்கள் இறைவனின் பரிசுகள். அவர்கள் உன் வழியாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உனக்கு சொந்தமானவர்கள் அல்ல. அவர்களின் ஆன்மாக்கள் தங்களின் சொந்த பயணத்தில் இருக்கின்றன. நீ அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், கட்டுப்படுத்துபவராக அல்ல. உன் மாமியார், மாமனார், மைத்துனர், மைத்துனி இவர்களோடு ஏற்படும் பிரச்சினைகள் உன் மன அமைதியை கலைக்கின்றன. அவர்களின் குறிப்பிடும் சொற்கள், அவர்களின் ஒப்பீடுகள், அவர்களின் தலையீடுகள் உன்னை எரிச்சலூட்டுகின்றன. ஆனால் குழந்தையே, இவர்களும் உன் கர்ம வட்டத்தின் பகுதியினர். அவர்களோடு நீ கொண்டிருக்கும் உறவுகள் உன் பொறுமையையும் புரிதலையும் வளர்க்கும் வாய்ப்புகள். என் பிள்ளையே, நீ இந்த எல்லா பிரச்சினைகளையும் தீர்க்க நினைக்கும் போது மூன்று விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். முதலாவது, ஒவ்வொரு மனிதரும் அவர்களின் சொந்த அனுபவங்களின் பிரதிபலிப்பாக செயல்படுகிறார்கள். அவர்களின் நடவடிக்கைகள் உன்னை நோக்கியல்ல, அவர்களின் உள்ளார்ந்த பயங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் வெளிப்பாடு. இரண்டாவது, நீ மற்றவர்களை மாற்ற முடியாது, ஆனால் உன்னை நீ மாற்றிக்கொள்ள முடியும். மூன்றாவது, ஒவ்வொரு சவாலும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு. குழந்தையே, உன் பெற்றோர் உன் மீது கோபப்படும் போது அவர்களின் கோபத்தின் பின்னால் மறைந்திருக்கும் அன்பையும் அச்சத்தையும் நீ பார்க்க முயற்சி செய். அவர்கள் உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுகிறார்கள். அவர்களின் கவலைகள் சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளாக வெளிப்படுகின்றன. நீ அவர்களின் வார்த்தைகளை கேட்காமல் அவர்களின் நோக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய். அவர்களிடம் மரியாதையுடன் உன் உணர்வுகளை பகிர்ந்து கொள். அவர்களுக்கு நீ ஒரு நல்ல முடிவு எடுக்கும் திறன் கொண்டவன் என்பதை உணர்த்து. உன் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் மோதல்களை கையாளும் போது கோபத்திற்கு பதிலாக புரிதலைத் தேர். உன் துணையின் நிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய். அவர்களும் அவர்களின் சொந்த போராட்டங்களுடன் இருக்கிறார்கள். உங்கள் இருவரின் தேவைகளையும் புரிந்து கொண்டு நடுநிலையான தீர்வுகளை தேடு. பிரச்சனைகள் ஏற்படும்போது யார் சரி யார் தவறு என்று தீர்மானிக்க முயற்சிக்காதே. பதிலாக எப்படி ஒன்றாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று யோசி. உன் குழந்தைகளிடம் அன்பையும் புரிதலையும் காட்டு. அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அவர்களின் சுயமரியாதையை புண்படுத்தாத விதத்தில் செய். அவர்களுக்கு நீ ஒரு நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இரு. அவர்களின் கருத்துக்களை மதித்து கேள். அவர்களின் குழப்பங்களை புரிந்து கொள். அவர்களுக்கு உன் அனுபவங்களை பகிர்ந்து கொள். ஆனால் உன் கருத்துக்களை அவர்களின் மீது திணிக்காதே. உன் உறவினர்களோடு நல்லுறவை பராமரிக்க முதலில் நீ உன் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். ஒவ்வொருவரும் அவர்களின் சொந்த வாழ்க்கை பிரச்சினைகளுடன் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து நீ எதையும் எதிர்பார்க்காமல் நீ அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று யோசி. அவர்களின் வெற்றிகளை கொண்டாடு. அவர்களின் துன்பங்களில் ஆறுதல் கொடு. அவர்களின் குறைகளைப் பற்றி பேசுவதற்கு பதிலாக அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டு. பிள்ளாயே, சில நேரங்களில் உன் குடும்ப உறுப்பினர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் உன் நோக்கங்களை சந்தேகிப்பார்கள். உன் முயற்சிகளை மதிக்க மாட்டார்கள். இந்த நேரங்களில் நீ மனம் தளர்ந்து போகாதே. உண்மை எப்போதும் வெளிப்படும். நீ உன் மனசாட்சிக்கு ஏற்ப செயல்பட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். மற்றவர்களின் கருத்துக்களால் உன் மன அமைதி கெடாமல் பார்த்துக்கொள். உன் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சினைகள் இருக்கும்போது பயப்படாதே. இறைவன் எல்லா உயிர்களையும் காப்பாற்றுகிறார். நீ உன் கடமையைச் செய்து நேர்மையாக உழைத்து மற்றவர்களுக்கு உதவி செய். இறைவனின் அருள் உன்னை எப்போதும் சூழ்ந்திருக்கும். சில நேரங்களில் இருளான நாட்கள் வரும். ஆனால் அதற்குப் பிறகு வரும் வெளிச்சம் இன்னும் பிரகாசமாக இருக்கும். குழந்தையே, உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரின் மீதும் கருணையைக் காட்டு. அவர்களின் தவறுகளை மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்கான பரிசு அல்ல, உனக்கான விடுதலை. கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் உணர்வு இவையெல்லாம் உன் மனதில் விஷத்தை பரப்பும். இந்த விஷத்தை வெளியேற்றி அன்பையும் அமைதியையும் நிரப்பு. ஜபம் செய், தியானம் செய், நல்ல நூல்களை படி. உன் ஆன்மீக பயிற்சிகளை வலுப்படுத்து. இறைவனுடன் நேரடியாக தொடர்பு கொள். அவனிடம் உன் பிரச்சினைகளைச் சொல்லி அவனின் வழிகாட்டுதலைப் பெறு. சத்சங்கத்தில் பங்கெடுத்து ஞானமுள்ளவர்களின் அறிவுரைகளைக் கேள். உன் ஆன்மீக வளர்ச்சியே உன் குடும்ப பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு. பிள்ளாயே, நீ உன் குடும்பத்தின் ஒளிவிளக்காக இரு. உன் அன்பு, பொறுமை, புரிதல் இவையெல்லாம் மற்றவர்களை தொற்றிக் கொள்ளும். நீ மாறும்போது உன்னைச் சுற்றி இருப்பவர்களும் மாறத் தொடங்குவார்கள். இது ஒரே நாளில் நடக்காது, ஆனால் காலப்போக்கில் நிச்சயம் நடக்கும். உன் பொறுமை, உன் அன்பு, உன் மன்னிக்கும் உணர்வு இவையெல்லாம் உன் குடும்பத்தை குணப்படுத்தும். உன் உறவுகளில் சில நேரங்களில் தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். உன் சுயநலன்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு குடும்ப நலனை முன்னிட்டு முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். இந்த தியாகங்கள் உன்னை பலவீனப்படுத்தாது, மாறாக உன் ஆன்மீக வலிமையை அதிகரிக்கும். தியாகம் என்பது அன்பின் வெளிப்பாடு. அன்பு எப்போதும் கொடுக்கவே விரும்பும், பெற விரும்பாது. குழந்தையே, உன் குடும்ப உறுப்பினர்கள் உன்னை சந்திக்க வரும்போது அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று அவர்களுக்கு அன்பாக உணவு படைத்து அவர்களின் வசதிகளை பார்த்துக்கொள். சிறிய சிறிய அன்பான செயல்கள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். அவர்கள் உன் வீட்டை விட்டு செல்லும்போது உன் அன்பின் நினைவுகளுடன் செல்லட்டும். உன் குடும்பத்தில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களை கவனித்துக்கொள். உன் சேவையே உன் பிரார்த்தனையாக ஆகட்டும். நோயாளிகளை கவனிப்பது இறைவனை வழிபடுவதற்கு சமம். அவர்களின் உடல் ரீதியான வலிகளுடன் மனரீதியான ஆறுதலையும் கொடு. அவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஊட்டு. பிள்ளாயே, உன் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும்போது அதில் முழுமையாக பங்கேற்று மற்றவர்களின் மகிழ்ச்சியில் உனக்கும் மகிழ்ச்சி காண். அவர்களின் வெற்றிகளைக் கொண்டாடு. பொறாமை, வெறுப்பு இவற்றை உன் மனதில் இடம் கொடுக்காதே. மற்றவர்களின் நல்ல நேரங்களில் நீ மகிழும்போது உன் நல்ல நேரங்களிலும் அவர்கள் மகிழ்வார்கள். உன் குடும்பத்தில் பழைய தலைமுறையினரை கவனித்துக்கொள். அவர்களின் அனுபவங்களைக் கேள். அவர்களின் ஞானத்தைப் பெறு. அவர்களுக்கு மரியாதை காட்டு. அவர்களின் ஆசிகளைப் பெறு. முதியவர்களை கவனிப்பது நம் கலாச்சாரத்தின் அடிப்படை. அவர்களின் ஆசிகள் உன் வாழ்க்கையை வளமாக்கும். குழந்தையே, உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் இறைவனின் வெவ்வேறு முகங்கள். அவர்களை அந்த பார்வையில் பார்க்க முயற்சி செய். அவர்களின் குறைகளை பார்க்காமல் அவர்களின் நல்ல குணங்களைப் பார். ஒவ்வொருவரிலும் இறைவனின் ஒரு கூறு இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு அவர்களை நேசி. பிள்ளாயே, நீ உன் குடும்ப பிரச்சனைகளால் மன அழுத்தத்திற்கு ஆளாகாதே. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. நேரம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உன் பொறுமை, உன் அன்பு, உன் விடாமுயற்சி இவையெல்லாம் சேர்ந்து உன் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான வலிமையையும் ஞானத்தையும் தருவேன். உன் இதயத்தில் அமைதியை நிலைநாட்டு. உன் வார்த்தைகளில் அன்பை நிரப்பு. உன் செயல்களில் கருணையைக் காட்டு. உன் குடும்பம் உன் அன்பின் தாக்கத்தை உணரும். நீ ஒரு அன்பின் தூதுவராக மாறு. உன் வாழ்க்கையே உன் குடும்பத்திற்கு ஒரு ஆசிர்வாதமாக ஆகட்டும். என் அன்பு குழந்தையே, நீ வெற்றி பெறுவாய். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.